Welcome to great Karikalan show.
அலைக்கடையில் என்ன திறந்து வந்து இருக்கு மணி போய் 5 மணி நேரம் அடிப்பாங்க, ரெண்டே மீன் தான்.
கன்ஃபார்மாங்க?
ஏ புஷ்பாங்க
புடிச்சிட்டு நீ நான் பிடுங்க போறியா?
வாடா.
வாயோ
ஐயோ அப்பா டே கம்பிக்கிறா பார்த்து வா.
பார்த்து பார்த்து வா.
பக்க கட்டி பறக்குது ஐயா.
ஏம்மா
நான் குண்டு போவான்
பாபு அழகாக ஒரு ஐடியா.
ஏ நான் நத்த கட்டியா பாபு?
அண்ணனுக்கு தேவைப்படுது, அண்ணன் வேறு எங்கள் அம்மாவுக்கு கேச்சு.
அவரு தான் வாரி போட்டு போகலாம்.
டேய் நான் சொன்னது எங்கே சொல்கிறேன், நீ எங்கே போகிற?
ஏய் இது நம்ம நத்தலடா, வேற நத்தரா,
அதுனாடா நம்ம நாட்டை வேற நாட்டு
நாட்டு நத்த கிடையாது இது.
இறங்கிருக்கேன்டா டேய்.
நானா ஏய் கம்முனுடா.
அமெரிக்காவில் இருக்க
ஆய 3
அதான் சொன்னேன் நேத்தா காசு இறங்காண்ட.
பேசினாலும் மீன் ஓடி போயிடுமாப்பா. உங்களுக்குலாம் இன்னும் எதுக்கு என்னெல்லாம் கூட்டு வருவேன்?
ஸ்ட்ரைக்கு. அப்போ சைஸு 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 போடு போடு சிவா போடு. சைஸு செம்ம சைஸு, செம்ம சைஸு சைஸு.
சைக்கிள் சொல்றீங்க
ஏய் போடா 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 போ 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 போ.
பையங்க
பை பேலு போறா.
சிக்கன் பயிரா ராடு புடியா? சிக்கன் பயிரா?
சரிம்மா இருந்தியா?
நான் தான் சொன்னல அங்கே ஒன்று இருந்ததுடான்ட்டு.
சைஸுங்க அங்கே பாருங்க,
நல்ல சைஸ் தான்.
நல்ல சைஸுங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆமாம், செம்ம சைஸு.
யோ சிக்கன் பையா? அவர் எடுக்கிறாரா பேக்? டேய் பேக், அது பேக் வேலைக்கு ஆகாது.
இதோ சிக்கன் பை.
சிக்கன் பை தானே இருக்குது.
ஆ இல்லைண்ணா இல்லை பெருசுண்ணா, சிக்கன் பை எதுக்கு போடலாம்.
அதான் பை வந்து இது
ஐயா அப்படியே தான் கரமால எடுத்துன்னு போயிட்டு, கரமால எடுத்துன்னு போயிட்டு டீசெண்டாக இந்த பேக் எதுவும் கரமால ரகு போ. நான் நீ ரகுகிட்ட சிக்கன் பண்ணா.
சிக்கன் பையில போடவா? ஏ சிக்கன் பையில போடலாம், பேக் செட் ஆகாதியா? இந்தா வரோம். மககிருஷ்ண பத்தியா? போட்டோன்னு ஃபர்ஸ்ட் அந்த சாப்பாடு இல்லாமல் இருக்குது, தண்ணி காஞ்சிச்சு. ஐயா பை கொஞ்சம் ஓட்டையா இருக்கும், தச்சு வச்சிருப்பேன். அது சரி, அது ஒன்றும் ஆகாது, போவாதியா? அதெல்லாம் ராஜா இறங்கினா அப்படிதான்.
ஐயோ ஐயோ சைஸு.
கீழே புடியா? ஐயோ ஐயோ
ஐயா கரமால எடுத்துன்னு போயிடுங்க ரெண்டு பேரும்.
எல்லாம் புடிங்க.
சரி
எதுக்கு விட்டான் பாபு?
நானடா விட்டு அது விட்டு நிற்கிறேன்.
எதுக்கு
அம்மே இல்லை நான் என்னத்தை நான் பார்க்குறேன், நீ ஏன்டா அப்படி ஆகிறன்றியா? உனக்கு என்னடா வந்து திடீர்னு
ரொம்ப
உங்கள் சைக்கிது போகுது, நல்லா சைக்கிது போகுது.
நம்ம.
அண்ணா ஃப்ரண்ட்டில் செம்ம சைக்குதுண்ணா. வினோத்தண்ணா, ஃப்ரண்ட்டில் செம்ம சைக்கு இருக்குது. செம்ம சைங்க. வந்த உடனே சிவப்பு நல்லா சைஸாக ஒன்று போட்டார்.
ஐயா லைட்டாக தான் வருது தெரியுது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.